அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் செவ்வாய் புதன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சந்திரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காசியை கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்றொரு முதிரை ஒன்று. அந்த வகையில பாரத புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்தங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றில் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்தி அளிக்கும் 7 திருத்தலங்களிலும் 12 ஜோதிர் ரத்ன கேத்திரங்களிலும் முதன்மையானது காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியோர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாத பெருமானை தரிசித்து வந்ததாக புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பல பிறவிகளில் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறதே என்று மரண தருணத்தில் வருந்தியபடி உயிர் பிரியும் ஜீவர்களுக்கு மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை, அன்னபூரணி ஆகியோருடைய தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்காஸ்தானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்றுதான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும். இதற்கு பல பிறவிகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும் என புராதன நூல்கள் விவரித்துள்ளன. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய மூவரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க இந்த மாசி மாதம் முழுவதுமே. மற்ற கிரகங்களினால் எந்தவித நன்மைகளையும் இந்த மாதத்தில் உங்களால் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆறில் குரு ஜீவநதியும் வற்ற வைக்கும் என்றொரு முதிரை உண்டு என விவரித்திருக்குது புராதன ஜோதிட நூல்கள். இதனால் இந்த மாசி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசினியர்கள் திட்டமிட்டு செலவு செய்யாவிட்டால் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. அன்புடன் பழகிய நண்பர்கள் விலகிச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குடும்பத்திலும் ஒற்றுமை குறையலாங்க. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.
ராகுவினுடைய அர்த்தாஷ்டக நிலையினால் ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படுங்க. எளிய மருத்துவ சிகிச்சையினால் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக நிலையினால ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மேலும் நல்லது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சி தேவைப்படுங்க. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் ராகுவினால் குழந்தைகளுடைய உடல் நலன் மற்றும் கல்வி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால அவர்கள் மீதும் சிறிது கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. அர்த்தாஷ்டக ராசியில் சனி நிலை கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல் நலன்ல அதிக கவனம் தேவைங்க. அதே மாதிரி உத்தியோக காரணத்திற்காகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மாதம் அமைய இருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு சில இடையூறுகள் ஏற்பட்டாலும் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அவரது அர்த்தாஷ்டக ராசியான கும்பராசியில் நிலை கொண்டிருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போது சாதுரியமாக பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த பிரச்சனையை கையாள்வது அவசியங்க. மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்கள் மீது ஏதாவது ஒரு குறை கூறிக்கொண்டே இருப்பதால் வேலையை விட்டுவிடலாமா என்றும் எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றுங்க. இது மாதிரியான தேவையில்லாத வீண் எண்ணங்களை தீர்ந்துவிட்டு உங்களுடைய பணிகள் மற்றும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எத்தகைய சூழ்நிலையும் பொறுமை நிதானம் உங்களுக்கு மிக மிக அவசியங்க. ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை இல்லாமல் துன்பப்பட்டு வரும் இளைஞர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு செல்ல விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. விருச்சிகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகரான சனி பகவான் அர்த்த அஷ்டகராசியிலும் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடன், வியாதி, எதிரி ஆகியவற்றை குறிக்கும் ராசியில் குருவும் அமர்ந்திருக்கும் நிலை வர்த்தக முன்னேற்றத்தை பாதிக்கும் என கிரக நிலைகள் கூறுதுங்க. நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் இந்த மாசி மாதத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நிதி நிறுவனங்களினாலும் பல பிரச்சனைகள் தலை தூக்குங்க. கூட்டாளிகள் புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. போட்டியும் பொறாமையும் உங்களுடைய மன நிம்மதியை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அதிக நன்மைகளை நீங்க எதிர்பார்க்க முடியாதுங்க. கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளும் அதற்கு சமமாகவே இருப்பதால் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பது சற்று குறைவுதாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முடியும் வரையில் கல்விக்கு அதிபதியான புதன் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல கவனம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி உடலில் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படுங்க. தேர்வுகளின் போது படித்தவை மறந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வீண் கவலைகளையும் வெளி தொடர்புகளையும் விட்டுவிட்டு இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு முயற்சியும் உங்களுடைய கல்வியில் செலுத்துவது உங்களுக்கு சால சிறந்ததா அமையும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் உள்ள கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. வயலில் செழுமை மனதை நிகழச் செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக வருமானம் அதிகரிப்பதால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மாதம் அமைய இருக்குதுங்க. விருச்சிகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. இருந்தாலும் ஒரு சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. சுக்கிரனுடைய நிலையினால எண்ணங்கள் நிறைவேற இருக்குது. திருமண வயதில் கன்னியருக்கு வரன் அமைவதில் தாமதம் ஏற்படுங்க. வேலைக்கு சென்று வரும் மனிதருக்கு பணிச்சுமை அதிகரிக்குங்க. ஆனா இவற்றிற்கெல்லாம் கூடிய விரைவில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குருவும் பூர்வ புண்ணிய ராசியில் ராகுவும் அமர்ந்திருப்பதால ஆரோக்கியத்தில் கவனம் அவசியங்க. அதே போலத்த கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. குழந்தைகளின் மீது எப்போதும் ஒரு கண் இருக்கட்டுங்க. அவர்களுடைய நலனில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் மாசி மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே தினமும் மாலையில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் 5 நெய் தீபங்கள் ஏற்றிவாங்க. சனிக்கிழமைகள்ல மட்டும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.